ஔவையார் அருளிய நல்வழி.
வணக்கம், வாழ்வளமுடன். ஔவையாரின் நல்வழி வெண்பா பன்னிரண்டு. ஆற்றங்கரையின் மரமும் அரசு அரிய வீற்றிருந்த வாழ்வும் விழுமன்றே ஏற்றம் உழுதுண்டு வாழ்வதற்கு ஒப்பில்லை கண்டீர் பழுதுண்டு வேறோர் பணிக்கு. ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய மரத்திற்கு அதற்கு தேவையான தண்ணீர் தானாகவே வந்துவிடும். அதுபோல அரசர் போல வாழக்கூடிய ஒருத்தருக்கு அவரை சுற்றி உள்ளவர்கள் கொடுத்து கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கு தேவையானதெல்லாம் கிடைக்கும். ஆனால் அது என்றென்றும் நிலைத்து நிற்கும் என்று சொல்ல இயலாது. இந்த வாழ்க்கையில் நிலையானது என்று சொல்வது நாம் உழைத்து வாழ்வதுதான் நிலையாக இருக்கும். இந்த உழவு தொழில்தான் வாழ்க்கையிலே சிறந்த தொழில் என்று அவ்வை பிராட்டி சொல்கிறார். உழவு செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் அவர்கள் தாங்களும் உண்பார்கள், மற்றவர்களுக்கும் அதை எடுத்துக் கொடுப்பார்கள். உழுதுண்டு வாழ்வாரை வாழ்வர், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். இதைத்தான் திருவள்ளுவர் சொல்கிறார். உலகத்தில் உள்ள அனைத்து வேலையும் இந்த உழவு தொழிலை விட கீழான ஒரு வேலையாகத்தான் இருக்கும். உழவு தொழில்தான் அனைவருக்கும் உணவும் தரும், பெருமையும் தரும் என்று ஔவையார் சொல்கிறார்.